இந்த மாதம் சஹ்ரு சஹா, ஏழை எளியவர்களை சந்தோஷப்படுத்துகிற மாதம். நல்ல தர்மம் பண்றது இந்த மாதம் சஹ்ரு சஹா. பெருமானார் இந்த புகாரியினுடைய ஆரம்பத்திலே வரும். பெருமானார் எந்த அளவிற்கு தர்மம் செய்வார்கள் ரமலானில்? கர்ரீஹில் முர்சலா, காற்று போல தர்மம் செய்வார்கள். அல்லாஹ்வுடைய தர்மத்திலேயே சிறந்த தர்மம் எது தெரியுமா? காற்று தான். அல்லாஹ் கொடுத்திருக்க அன்பளிப்புகள்லேயே சிறந்த அன்பளிப்பு எது? எதெல்லாம் அவசியமோ அல்லாஹ்வுக்குன்னு சில நியதி இருக்கு. அந்த நியதியில ஒண்ணு இந்த காத்தும். எதெல்லாம் அவசியமோ அதெல்லாம் அல்லாஹ் அன்பளிப்பு செஞ்சிருவான். காற்று அவசியம், அது இலவசம். நகை அவசியமா? அதனால காசு கொடுத்து வாங்கன்னு தான். நீர் அவசியம், இலவசம். எதெல்லாம் அவசியமோ அல்லாஹ்வுக்குன்னு வித்தியாசமான சிந்தனையாளன் அவன். நம்மெல்லாம் ஃப்ரிட்ஜுக்குள்ள தக்காளியை வச்சு பாதுகாப்போம். ஃப்ரிட்ஜுக்குள்ள தக்காளி, ஏன்னா தக்காளி அழுகி போயிடும். ஃப்ரிட்ஜு அழுகாது. அழுகாத பொருளில் அழுகும் பொருளை வைப்போம். அல்லாஹ் வித்தியாசமானவன். அழிஞ்சு போற உடம்புக்குள்ள அழியாத உயிரை வைப்பான். உடம்பு அழிஞ்சு போயிடும், ஆனா ரூஹ் அழியுமா? அழிந்து போகிற பாலுக்குள்ளே அழியாத நெய்யை வைப்பவன் அவன். பால் கெட்டு போயிடும், கொஞ்சம் உரமோர ஊத்துன 2 நாள், அதே வெண்ணெயாக்குன ஒரு 10-15 நாள், அதே நெய்யாக்குன அந்த நெய் எதற்குள் தான் இருக்கிறது? அழிந்து போகிற பாலுக்குள் அழியாத நெய்யை வைப்பவன். இதே மாதிரி காற்றை இலவசமாக கொடுத்திருக்கிறான். பெருமானார் காற்று போல கொடை கொடுப்பார்கள் ரமலானில். அல்லாஹ் அக்பர். அந்த காலத்துல பெரியவங்க சொல்லுவாங்க, வியாபாரத்துல கணக்கு பார்க்காதவன் கெட்டான், புண்ணியத்துல கணக்கு பார்த்தவன் கெட்டான். தர்மத்துல கணக்கு பார்த்துட கூடாது. நேற்று இவ்வளவு கொடுத்தேன், இன்னைக்கு இவ்வளவு கொடுத்தேன், இப்படியே கொடுத்துக்கிட்டே இருந்தோம்னா நான் போட்டி ஆயிடுவோம், முடிச்சு இல்லையா? அப்ப புண்ணியத்திற்கு கணக்கு கிடையாது. அல்லாஹ் அக்பர். இந்த ரூஹும் உடலும் பேசிக்கொண்டதாம். அல்லாம ரூமி சொல்றாங்க, இந்த ரூஹ் இருக்கா இல்லையா, உயிரும் உடலும் பேசிக்கொண்டதாம். உயிர் சொன்னச்சான் உடம்ப பார்த்து, உன்னை எத்தனை கிலோமீட்டர் தூக்கிட்டு போயிருக்கேன் தெரியுமா? உயிர் இருக்கிறதுனால தானே வந்திருக்க, சேலத்துல இருந்து இங்க வர முடிச்சு, வீட்டுல இருந்து தொழுக வர முடிச்சு. எத்தனை கொஞ்சம் கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, எத்தனை லட்ச கிலோமீட்டர் பயணம் பண்ணியிருப்போம். தூக்கிட்டு போனது எதுதான்? நீங்க தான் சொல்லணும், உயிர். அப்ப இந்த உயிர் சொல்லுச்சான், உனக்கு குழந்தைக்கு நான் தான் காரணம், வியாபாரத்துக்கு நான் தான் காரணம், எல்லா முன்னேற்றத்துக்கு நான் தான் காரணம். அதனால எத்தினி உஜ்ரத்தி, உடம்பே எனக்கு கூலி கொடு. அப்ப உடம்பு கேட்டுச்சான் உயிரை பார்த்து, உனக்கு என்ன கூலி? அப்ப உயிர் சொன்னதாம், ஏழையின் கையிலே கொடுக்கிற போது ஏற்படுகிற சந்தோஷம் இருக்கிறதே, அதுதான் எனக்கான கூலி. ஏழையின் கையில், முடியாதவரின் கையில் ஒரு பொருளை கொடுக்கிற போது ரப்பு ஒரு ஆனந்தத்தை போடுவான். இதுதான் ரூஹுக்கான கூலி. இந்த கூலி நிறைவாக கிடைக்கிற மாதம் ரமலான். அதனால ரமலான்ல கணக்கு பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை. அபூ ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹி தஆலா அலைஹி அவர்களுடைய வரலாறுகளை பார்க்கிறோம். ரமலான் மாதம் வந்துவிட்டால் வலது கை தருவது இடது கைக்கு தெரியாதாம். அப்ப எவ்வளவு வேகமா இருக்கும்னு பாத்துக்கோங்களேன். என்ன இருக்கிறதோ எடுத்து கொடுத்து விடுவார்கள். ரமலான் மாதத்திலே வரலாறு பேசுகிறது. அதே மாதிரி அல்லாவும் இதுக்கு பகரத்தை அள்ளி தருவான். ஷேக் அஹ்மதுல் ஹதரவி அவங்க வரலாறு எழுதுறாங்க. ஷேக் அஹ்மதுல் ஹதரவி, கடுமையான கஷ்டம் எனக்கு, ஒண்ணுமே இல்லை. நண்பன்கிட்ட போய் கேட்டேன். நண்பன் வந்து ஒண்ணுமே இல்லை, 4 ரொட்டி கஷ்டமா இருக்குடான்னு சொன்னேன். 4-5 ரொட்டியை சுட்டு கொடுத்து விட்டான். வர்ற வழியில ரமலான் மாதத்துல இஃப்தார் நேரத்துல வர்ற வழியில ஒரு புள்ள, யாத்தினி சிச்சா, யா அம்மி யாத்தினி சிச்சா, பசியா இருக்குன்னு கேட்டுச்சு. நோம்பு திறக்க எனக்கு ரொட்டி வேணும்னு கேட்டுச்சு. அந்த ரொட்டியை, நண்பன் கொடுத்த ரொட்டியை அந்த ஏழை குழந்தைக்கு கொடுத்து விட்டேன். நோன்பை தண்ணீரை கொண்டு திறந்து விட்டு அல்லாஹ்விடத்திலே, ரப்பே, அந்த ஏழையை நான் கவனித்துக் கொண்டேன், இந்த ஏழையை நீ மறந்தா போவாய் என்று கேட்டேன். இந்த ஏழையை நீ மறந்தா போவாய். தொழுகை முடித்து விட்டு வெளியே செல்லுகிற போது ஒருவர் உங்களைத்தான் பார்க்க ஹுராசானிலிருந்து வந்தேன் என்றார். என்ன காரணம் என்று கேட்க, 30 ஆண்டுகளுக்கு முன்னால் உங்கள் தகப்பனார் ஒரு அமானிதத்தை கொடுத்து என் மகனிடத்திலே சேர்த்து வையுங்கள் என்று சொன்னார். அந்த அமானிதத்தை கொண்டு வந்திருக்கிறேன், இதை ஒப்படைக்கிறேன். உள்ளே திறந்து பார்த்தால் 1,00,000 திர்ஹம். அப்ப ஷேக் அஹ்மத் பேசுகிறார் அல்லாஹ்விடத்திலே, ஒரு ஏழைக்கு தர்மம் செய்ததற்காக. ரப்பே, 1 லட்சமா? நான் கொடுத்தது ஒரு ஏழைக்கு தானே, அதற்கு ஒன்றுக்கு 1 லட்சமா? நிய்யத்தை பொறுத்து ரமலானிலே அல்லாஹ் அள்ளி கொடுக்க தயாராக இருக்கிறார். அதனால ரமலானை பயன்படுத்த வேண்டும், நோன்பு நோக்க வேண்டும் இல்லையா? அதுவும் பசியை உணர்ந்து நோன்பு நோக்க வேண்டும். நிறைவாக ஒன்னு சொல்லி முடிச்சிருவேன். நம்ம வச்சிருக்கிற நோன்பு மாதிரிலாம் நோன்பு நோக்க கூடாது. 2 கொட்டுறா கஞ்சி, 3 கொட்டுறா கஞ்சி ஒண்ணு அடிச்சு இல்லையா? ஒரு ஆள் கூட ருக்கு ஒழுங்கா செய்யறது இல்லை, தலை மட்டும் தான் அல்லாஹ் அக்பர் சமி அல்லாஹ். அப்புறம் போய் மினி டிஃபன், அப்புறம் தராவி தொழுக, எக்ஸசைஸ், அந்த சாப்பாடு செரிக்கிறதுக்காக. அதுல விடுற ஏப்பத்தை பார்த்தா அஜரத்துக்கு எடுத்து கொடுக்குற மாதிரியே இருக்கும். ஆல்தாவுக்கு ஒரு மாதிரி ஆகி அதுக்கப்புறம் போய் வாழைப்பழத்தை எல்லாம் சாப்பிட்டு, அதுக்கப்புறம் சகர் உணவுல பறக்கத்து இருக்குன்னு சொல்லிட்டு நடக்கிற நடப்பன ஊர்வன பரப்பன எல்லாம் சாப்பிட்டுட்டு, அதுக்கப்புறம் ஃபஜ்ரு சீக்கிரம் தொழுதுட்டு மலைப்பாம்பு புரண்ட மாதிரி புரண்டு எந்திரிக்கிறவங்க நோம்பா? இப்படி எல்லாம் இல்லை. பசியை உணர்ந்து ஏழைகளுக்கு தர்மம் செய்து வாழுகிற நல்ல நோன்பாளியாக அல்லாஹ் நம்மை ஆக்குவானாக என்று கூறி வாய்ப்புக்கு.